Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சோளா பூரியும் சென்னா மசாலாவும் தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
கொண்டக்கடலை 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். இது 6 to 7 hours நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இது குக்கரில் சேர்த்துட்டு நம்ம
கொண்டக்கடலை வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி 6 விசில் வரட்டும்.
cholapoori செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் 1 கப்பு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். மைதா மாவு எடுத்த அதே கப்பில் 1 கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கிறேன். ரவை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஃப்ரெஷ்ஷான தயிர் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
1 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
மாவு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இப்போ இது க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். 10 நிமிஷம் ஊறட்டும். அடுத்தது சென்னா மசாலா செய்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். அடுத்தது இது கூட
ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து 1 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் புதினா தழை ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை மிக்சியில் நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்தது சென்னா மசாலா செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது 2 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதும் அடுத்தது இதில் நம்ம அரைச்ச மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே பச்சை வாசனை போனதும் அடுத்தது 2 தக்காளி மிக்சியில் அரைச்சிருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கிறேன்.
தக்காளி ஆட் பண்ணிவிட்டு
தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வேக வைக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச சென்னாவை ஆட் பண்ணிக்கலாம். சென்னா 7 விசில் விட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சென்னா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மேஷரில் லைட்டாக நம்ம மசிச்சுக்கலாம். இப்போ இதை மேஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க வைக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு சென்னாவோட மசாலா எல்லாமே சேர்ந்து ஒன்றா நல்லா குக் ஆகும். இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னா மசாலா நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது cholapoori செய்ய ஆரம்பிக்கலாம். சப்பாத்தி மாவை நாம் ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்தோம். 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம நார்மலாக பூரிக்கு மாவு எடுக்கிறத விட கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கலாம். சோளா பூரின்றதால மாவு கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கலாம். இந்த அளவு இருக்கட்டும். இப்போ எல்லா மாவுமே நான் இதே சைஸில் உருட்டி வச்சுக்கிறேன். இப்போ நான் எல்லா மாவுமே உருட்டிட்டேன். இப்போ பூரி திரட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம நார்மலாக பூரிக்கு மாவு திரட்டுறதை விட இன்னும் கொஞ்சம் அகலமாகவே நம்ம திரட்டிக்கலாம். இப்போ சைஸ் நான் இந்த அளவுக்கு திரட்டியிருக்கேன். இப்போ சூடான எண்ணெயில் போட்டு நம்ம பூரி பொரிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. லைட்டாக நம்ம அழுத்தம் கொடுத்தா நல்லா உப்பி வரும் பூரி. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. சென்னா மசாலாவும் சோளா பூரியும் நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.